மீதொட்டமுல்ல குப்பை மேட்டு சரிவில் உயிர் நீத்தவர்களுக்கு யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் இன்று அஞ்சலி செலுத்தினர்.
யாழ் பல்கலைக்கழக கைலாசபதி அரங்கில் நடைபெற்ற அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் மெழுகுவர்த்தி ஏற்றியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இந்த அஞ்சலி நிகழ்வானது அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறும் முகமாகவும் உயிரிழந்த உயிரிழந்த மக்களை நினைவு கூறுதல் தொடர்பாகவும் நம்மால் இந்த அஞ்சலி மேற்கொள்ளப்பட்டது. இலங்கையில் இவ்வாறு ஒரு சம்பவம் ஏற்பட்டதற்கு முழு பொறுப்பும் அரசாங்கத்தையே சாரும். எனவே அந்த மக்கள் மீண்டும் தமது இயல்பு வாழ்வுக்கு திரும்புவதற்கு அரசாங்கம் உடனடியாக விரைந்து செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும், இவ்வாறான அனர்த்தங்கள் இனிமேலும் இடம்பெறாமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை, பொருத்தமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும்.